உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இருநூத்தி முப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, அதே நேரத்தில் சரியான டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர். நல்ல உள்ளம். மூணு நாளைக்கு முன்னாடி சுப்புலட்சுமி இரவு டைம் கொடுத்துட்டாங்க. எப்பொழுது எந்த துறையில் அரசு வேலை கிடைக்கும்? அடிக்கடி குடும்பத்தில் சண்டை, குடும்ப குடும்ப பிரிவு வருமா? குடும்ப பிரிவு செய்யலாமா? என்ன சாமி இது, இப்படிலாம் பிரிவு செய்யலாமான்னு கேட்குறீங்க. முதல்ல உங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குடும்ப பிரிவு இரண்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதி தொடர்பு, இரண்டு கூடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு, ஏழு எட்டு தொடர்பு, இதெல்லாம் இருந்ததுன்னா குடும்ப பிரச்சனைகள் வரும். ஆறாம் பாவகத்தில் உண்டான திசை நடந்தாலோ, ஆறாம் பாவகத்தில் இருந்து கொண்டு ஒரு கிரகம் திசை நடந்தாலோ பிரிவு வரும். அதே மாதிரி எந்த துறையில் அரசு வேலை கிடைக்கும்? அரசு வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பாக இருக்கும் பொழுது நீங்கள் நல்லா படிங்க, எக்ஸாம் எழுதுங்க எழுதுங்க கண்டிப்பாக கிடைக்கும். எந்த துறைங்கிறது வந்து என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்து சொல்கிறேன். முதல்ல அரசு துறை, சூரியன் நின்ற இடம், பார்த்த இடம், அந்த லக்கணம், சூரியனுடைய லக்கணங்கள், இதெல்லாம் தான் தீர்மானிக்கும். பதினைந்து ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஒன்று பதினேழு ஏ. மிதுனம் பத்தாம் பாவகம். துறை வந்து இப்போ கேட்குறீங்க, முப்பத்தி நாலு வயசாச்சு. நீங்கள் துறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநிலைத்துறை பார்க்கலாம், அறநிலையத்துறை. அதே மாதிரி டீச்சிங் லைன், ஆசிரியர், கருவூலங்கள், மாவட்ட கருவூலங்கள். அதே மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கு படிச்சிருந்தீங்கன்னா பேங்க்கு வயசாகி போச்சு. இதெல்லாம் நீங்கள் என்னுடைய ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ப ஒரு பன் ப ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படிக்கும்பொழுது கொண்டு வந்து என்கிட்ட விட்டுறணும். அழகாக உங்களுக்கு எதிர்காலத்தை நான் அமைச்சு கொடுத்துருவேன். சரி, இப்போ அடுத்தது என்ன கேட்டீங்க? அடிக்கடி குடும்பத்தில் சண்டை. ஏழாம் பாவம் எங்கே கெட்டு போச்சா? சனி. இப்போ சண்டை வராமல் என்ன செய்யும்? ஏழாம் பாவகம் சனி. சரி, குடும்ப ஸ்தானத்தில் எப்படி இருக்கு? சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை ரெண்டுல. வாய் திறந்து நம்ம பேசுற வரைக்கும் பிரச்சனை இல்லை, பேசுனீங்கன்னா சிக்கல். கேது ரெண்டாம் இடத்துல குடும்பத்தை கெடுக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு அந்த திசையும் நடத்திட்டு இருக்காரு. பாத்தீங்களா? குடும்ப சண்டை எப்படி தீரும்? குடும்ப சண்டை இந்த குடும்ப சண்டை எப்படி தீரும்? தீராது. கேது திசை முடிகிற வரைக்கும் குடும்ப சண்டை இப்படி தான் இருக்கும். ஒன்று, நீங்கள் எல்லாம் உங்களுடைய கணவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் கேது திசை. கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. கேது எந்த பாவகத்தில் இருக்குதோ அந்த பாவகத்தை இயக்கும். ரெண்டாம் பாவகம்னு வரும்போது பேச்சு ரைட். ஏழாம் இடம் சுத்தமாக இருந்தால் கணவன் நல்ல கணவன் அமைவார். ஏழுல சனி, அந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது சந்தேகப்படக்கூடிய கணவனோ, சண்டை குணமுடைய கணவனோ, சர்ச்சைக்குரிய கணவனோ, இப்படிதானே லாஜிக் வந்து என்ன? உங்க கேட்ட கேள்விக்கும் தசா புத்திக்கும் நான் சொல்லக்கூடிய பாவக தொடர்புகள் இருந்தால்னு சொல்றேன், அதே மாதிரி இருக்கு. இதை திருமணத்துக்கு முன்பு பார்த்த ஜோசியர் சொல்லலையா? இங்க பாரு சாமி, உங்க ஜாதகம் குடும்ப அமைப்பு சரியில்லை, கலத்திர அமைப்பு சரியில்லை, நீ தான் அனுசரித்து போய்க்கணும் இன்னும் அந்த அஸ்ட்ராலஜர் சொல்லவே இல்லையா? குடும்ப சண்டை பிரிவு வருமா? அது இப்போ சந்திரனுடைய புத்தி முடிகிற வரைக்கும் எதுவும் சொல்ல இது பண்ணாதீங்க. பிப்ரவரி நாலாம் தேதி போகட்டும், கேது திசையில சந்திர புத்தி முடியட்டும். ஏதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த பேச்சு எக்கு தப்பா போயிடும். அஷ்டம சனி நடந்துட்டு இப்போதான் அந்த கோச்சாரத்தை எடுக்கணும். கோச்சாரப்படி அஷ்டம சனி காலம், திசை காலம், புத்தி காலம் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கு. இப்போதைக்கு விவேகானந்தர் சொன்னது மாதிரி ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்பதை தடுப்பது உனது மௌனம். மிகப்பெரிய எரிமலை வெடிப்பதற்கு வெடிப்பது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ சாதிக்கக்கூடிய மௌனம் அது வெடிக்காம செஞ்சிருவாங்க. அப்ப அமைதியா இருங்க, அதுதான் பரிகாரம். ராமன் வணக்கம் சார், பதில் அளித்தமைக்கு மிக்க நன்றி. குமார், ரிஷப லக்கணம், ஏஜ் முப்பத்தாறு, எப்படி குரு திசை புரியலையே சார். இவர் என்னை போட்டு குழப்புறாரு. ரிஷப லக்கணம் ரைட்டு, குரு அட்டமாதிபதி திசை, அந்த எட்டுக்குடையவனுடைய திசை பொதுவாக இந்த ரிஷப லக்கணக்காரர்களுக்கு நன்மை செய்வதில்லை. இப்ப குரு யாருடைய வீட்டில் இருக்கிறார்? சுபத்தன்மை அசுபத்தன்மைன்னு ரெண்டு இருக்கு. சுபர் வீடு அசுப வீடு, இதெல்லாம் பார்த்து முடிவுக்கு வரணும். அதுதான் டேட்டா பொறுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. மெர்க்குரி புதனின் தொழில்களை பார்த்துட்டு நன்றிகள் கோடி ஐயா, நன்றிகள் ஐயா. என்ன தொழில் செய்யலாம்? ரங்கராஜ், என்ன தொழில் செய்யலாம் சார்? தங்களின் மேன்மையான பதிலை எதிர்பார்க்கின்றேன், நன்றிகள் கோடிகள் கேட்டிருக்கிறார்.
அவரு ஐயா வணக்கம், தனித்துவம் மிக்க உங்கள் ஜோதிட சேவைக்கு கோடானு கோடி நன்றிகள். தனுசு லக்கணம், லக்கணத்தில் குரு, தனித்து ரிஷபத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, தற்பொழுது சனி திசை சுய புத்தி நடக்கிறது. ரெண்டில் ராகு, எட்டில் கடகத்தில் கேது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொழில் இல்லை. ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. உங்களின் கருத்து லக்கணத்திற்கு ஆறில் சனி சந்திரன் சேர்க்கை, சொந்த தொழில் இனிமேல் செய்யலாமா வேண்டாமா என்று தெரியவில்லை. உங்கள் கனிவான வழிகாட்டுதலுக்காக எதிர்பார்க்கிறேன். நன்றிகள் கோடி. ரங்கராஜ், என்ன தொழில் செய்யலாம்? இருபத்தி ரெண்டு ரெண்டு எழுபத்தி ரெண்டு. பிறந்த நேரம் டூ டுவெண்ட்டி ஏஎம். தனுசு லக்கணம், சனி சந்திரன் சேர்க்கை, பத்தாம் பாவாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்துல பிறந்திருக்கிறார். திசை சனி திசை. பத்தாம் பாவாதிபதி சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கலாம், புரியுதுங்களா? ஒவ்வொரு கடை கடையாக கொண்டு போய் சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு. சனி என்ற திசையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் அட்டமாதிபதி. பணம் போட்டு பைனான்ஸோ தொழிலோ இதெல்லாம் எதுவும் செய்ய முடியாது. லக்கணத்துல குரு நல்ல மனிதர். நீங்க ஏதாவது ஃபுட் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, உணவு, இப்போ அதை நீச தொழில்னு சொல்லுவோம் சனிக்கு. அந்த ஃபுட் ப்ராடக்ட் லக்னாதிபதியினுடைய தொழில், உணவு சம்மந்தம் ஒன்றும் இல்லை. அந்த ஒரு குறுக்குறை மாதிரி பூஜை பொருட்கள், சாம்பிராணி வகைகள், அது மாதிரிலாம் எடுத்து நீங்கள் ஒம்பது பத்து ஒன்றா சேர்ந்துருந்ததுன்னா ட்ராவலிங்கில் போயிட்டு சப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சனி திசையில் சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுங்க. புதன் புத்தியில் தொழில் அமையும். புதன் எப்போ? ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே என்னால் வெளியில் போயிட்டுலாம் வர முடியாது சார், வண்டியெல்லாம் அவ்வளோ தூரம் ஓட்ட முடியாது அப்படின்னு சொன்னால் உங்கள் லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கு. ஃபுட்டு ரிலேட்டட், உணவு சார்ந்த ஒரு வியாபாரம், ஒரு சிறுதானியங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கடையை வச்சுட்டு உட்காருங்க. ஏதாவது டவுட்னா எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. அல்லது திருப்பூரில் தான் நம்ம இருக்கோம், நேரில் சந்திப்போம். ரஜ்ஜு தட்டினால் மரணமா? ஒரு கேள்வி புரியல எனக்கு சார். கிராஸ் டு கிராஸ் பண்ண சொல்லுங்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. கிராஸ் டு கிராஸ் கொஞ்சம் விளக்கமாக போடுங்க. சில விஷயங்கள் தமிழில் கூட நீங்கள் போடலாம். ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு தசை நடந்தால், அதாவது வைஷ்ணவி ஒன்று ஐந்தில் சனி இருந்தால், சனி தோஷமா? அதாவதுங்க ஒன் நம்பர் ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் தோஷமா? எனக்கு ஐந்தாம் இடத்துல தாங்க சனி இருக்கு. ஐந்தாம் இடத்துல சனி இருந்து என்னுடைய பூர்வீகம்னு சொல்லக்கூடிய சொந்த ஊர்ல இல்லை, இப்போ லக்னாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு, மைக்ரேட் ஆகி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே வெளில வந்துட்டோம். தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. குரு பிளஸ் சனி நட்சத்திர சார பரிவர்த்தனை ஆகிட்டாங்கன்னா பிரம்மகத்தி தோஷமா? அப்படிலாம் இல்லை. பொதுவாக குரு சனி சார பரிவர்த்தனைக்கெல்லாம் போகாதீங்க. குரு சனி சேர்க்கை அதை பாருங்க. குருவும் சனி, குருனா வெளிச்சம், சனினா இருள். ஒன்னா வெளிச்சத்தில் விடணும் அவரை, இல்லைன்னா இருட்டில் விட்டுறணும். ரெண்டும் கண்டானா இருக்கும், அதுதான் தோஷம். அடுத்தது சந்திரன் கேந்திரத்தில் நாலு ஏழு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமா, சந்திரமங்கல யோகமா? சனியும் அதாவது சந்திரனும் செவ்வாயும் சமசப்தமா இருக்கணும். கேந்திரங்களை விட சமசப்தமா இருந்ததுன்னா சந்திரமங்கல யோகம். செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷத்துக்கே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் உலகமெங்கும் அந்த வீடியோ பார்ப்பாங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு விளக்கங்கள் நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்க. இது அந்த மாதிரி இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. துலாம் லக்கணம் கடகத்தில் சுக்கிரன். துலாம் லக்கணத்துக்கு கடகத்துல சுக்கிரன், லக்னாதிபதியே பத்தாம் இடத்தில். அஸ்தங்கம் விருச்சிகத்தில் குரு ஒன்பது பார்வை சூரியன், சுக்கிரன் பார்வை. அது நீங்க டேட்டா பொறுத்து டயத்தை முதல்ல கொடுக்கணும் சாமி. ஏன்னா அது கேள்வி பதில் நிகழ்ச்சி, ஆர்வலர்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. பதினாலு எட்டு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி மூணு இருபது. இது யாருடைய டேட்டா பர்த்னே நீங்கள் போடல, முதல்ல போடணும். மேலே போட்டிங்கன்னா அதை வச்சு அடிப்படையில் கேட்குறீங்களான்னு நான் பார்ப்பேன். இது மேச லக்கணம், நீங்கள் துலாம் லக்கணம், நீங்கள் ஏஎம் பிஎம்ல மாட்டும். பதினொன்று இருபது துலாம் லக்கணம் கரெக்டு. சரி, துலாம் லக்கணம் கடகத்தில் சுக்கிரன் பிளஸ் சூரியன் ரெண்டு டிகிரி சுக்கிரன் அஸ்தங்கம். ஓகே, லக்னாதிபதியினுடைய திசை, லக்னாதிபதி சுக்கிரனோட சூரியனோட நெருங்கிய பாகையில போகும்போது அதனுடைய பலன்கள் நாம் கிடைக்கிறதுல சில தடை தாமதங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு முழுசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. குரு பார்வை, பொதுவாக குரு பார்க்கும் இடம் வெளிச்சம்.
சூரிய திசை எப்படி இருக்கும்? சுக்கிர திசை இன்னும் இருபது வருஷம். சூரிய திசைலாம் ரொம்ப அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். இந்த சுக்கிர திசை வந்து இதுல அஸ்தங்கத்துல இருக்கு. முழு பலன்களை விட அரை பலன்களாவது கிடைக்கும் கண்டிப்பா. என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு அப்படிதான் இருபது ஆண்டுகள் சுக்கிர திசை ஒரே ஒரு டிகிரி டிஃப்ரெண்ட்ல இருக்கும். பட் அவருடைய இலக்கு வேற. அவருடைய இலக்கு வந்து ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்கிறது. அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு கோடீஸ்வரனா இருக்கார், அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்ம பெரிய இலக்குகளை நம்ம வந்து கிடையாது. இப்ப இவருடைய இலக்கு என்னன்னு நம்ம தெரியணும். ஆக இப்ப எனக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு. எனக்கு சுக்கிர திசை நடக்குது. இப்ப நான் நானூறு கோடி ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன்னா எனக்கு இருக்கிற அமைப்புக்கு கிடைக்கும். பட் நான் பண்றது இல்லையே, எப்படி வந்து கொடுக்கும்? ஆக ஒரு மனிதனுடைய இலக்கு என்ன? ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது என்னுடைய இலக்கு நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு எனக்கு மன நிறைவு. ஆனால் அதே சுக்கிரன் சொல்லும், நீ இன்னும் கொஞ்சம் பெருசா நினைச்சிருந்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு மேல கிடைச்சிருக்கோங்க. பட் ஒவ்வொரு மனிதனும் இலக்கை நோக்கி தான் பயணிக்கிறான். முதல்ல இலக்கை தேர்ந்தெடுங்க, என்கிட்ட வாங்க, எந்த அளவுக்கு அதை நீங்க அச்சீவ் பண்ணுவீங்கிறத நான் ஷட்பலத்தெல்லாம் பார்த்து சொல்றேன். Sir thank you. Veni Sakthivel, என்ன தொழில் செய்யலாம்? இந்த மாதிரி டேட்டா பார்த்து டயத்தை போட்டு கேட்கணும் கரெக்டா. ஒரே கேள்வி. இருபத்தி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பதினாலு ஆறு. பத்தாம் பாவாதிபதியினுடைய தொழில், லக்னாதிபதியினுடைய தொழில், ராசியின் தொழில். இந்த லக்கணம் வந்து கன்னி லக்கணம். பத்தாம் பாவாதிபதியினுடைய தொழில் இது வந்து நாற்பது வயசாச்சு. பத்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சாச்சு. உண்மையிலே எட்டுல இருக்காரான்னு இங்க போய் பார்க்கணும். பாவக சக்கரம். பத்தாம் பாவாதிபதி எட்டில் இவர் தன்னுடைய பெயரில் தொழில் செய்வது அந்த நித்திய கண்டம் பூர்ணாயுசுங்கிற மாதிரி பத்தாம் பாவகத்தை சனி செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கும்போது அது அந்த இது வந்து ஒரு கிரக யுத்தம் ரெண்டாம் இடத்துல. இது சிக்கலான அமைப்பு. இவர் தன்னுடைய பெயரை வந்து business பண்ணாமல் ஏழாம் பாவாதிபதியினுடைய திசை நடந்துட்டு இருக்கு. மனைவியினுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்த்துட்டு மனைவியுடைய பெயர்ல தொழில் ஆரம்பிச்சு செஞ்சாருன்னா இவர் இவர் பேசாம மேனேஜர் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். சரிங்களா? ராஜ்குமார் வணக்கம் ஐயா. Date of birth okay. Kulithalai. கவர்மெண்ட்ல ஏஇ ஜாப் கிடைக்குமான்னு கேட்கிறார். அது போக திருமணம் எப்போதுன்னு கேட்கிறார். திருமணத்தை சொல்லிடலாம். ஏஇ இப்போ கிடைக்குமாங்கிறது டப்புன்னு அவ்வளோ சீக்கிரமா சொல்ல முடியாது சாமி. உங்க திறமையின் அடிப்படையில், உங்களுடைய கல்வியின் அடிப்படையில் அதான் அது தீர்மானிக்குது. ஜோதிடம் அதில் ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். அரசு உத்தியோகத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போ என் ஜாதகத்துக்கு அரசுல தான் உத்தியோகம் பண்ணோம். நான் ஒழுங்காக அப்போ படிக்கலை. சனி நீசமாகி திசை நடந்தது, படிக்கலை. எனக்கு எப்படி வேலை கிடைக்கும் கவர்மெண்ட்ல? இருபத்தேழு எட்டு தொண்ணூற்றி நாலு பதிமூணு பன்னிரெண்டு.
மேரேஜ் ஏழு ரெண்டு தொடர்புடைய திசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதா? செவ்வாய் திசையில குரு புத்தி ரெண்டு கூடையவன் குடும்பாதிபதி புத்தி ஓடிட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு பத்தில் சூரியன் திக்பலம், ஓன் ஹவுஸ். இவர் கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்கு உண்டான வாய்ப்பு அந்த நீங்கள் நினச்சது மாதிரி ஏஇ சம்மந்தப்பட்டது கிடைக்கும். அதே மாதிரி இபி லைனும் ட்ரை பண்ணுங்க. விருச்சிக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவில் சிவில் இன்ஜினியரிங், அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பி பிடபிள்யூடி சம்மந்தப்பட்டதில் வேலை வாங்கலாம். அதே மாதிரி இபி ஆஃபீஸில் டிஎன்இபிலையும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை நீங்கள் ஆன்லைனில் என்கிட்ட பாருங்கள் சாமி. கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. திருமணம் அப்படின்னு கேட்டீங்க, அப்போ அதில் குரு புத்தி முடிஞ்சு அடுத்தது சனி வருது. சனி தடங்களாகும் இன்னும் ஒரு வருஷம். செவ்வாயில் சனி தடங்களாகும். அதுக்கப்புறம் புதன் காரியஸ்தானத்தில் இருக்குது, அப்போ தான் திருமணம் வேணால் நடக்கும். ஒரே மகன். செவ்வாய் கிரகத்தின் ஆணித்தரமான விளக்கத்தை கேட்டு ஆனந்தப்படுவார். உங்களுடைய சேவை எப்பொழுதும் மகளுக்கு தேவை. வாழ்த்துக்கள். மலர் மதுன்னு சொல்லி அவங்க செவ்வாய் தோஷம் என்னதான் செய்யும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு செவ்வாய் இருக்கு, மனைவிக்கு இல்லை. செவ்வாய் தோஷங்கிறது உணர்ச்சிகளுடைய வெளிப்பாடு, ஒரு மனிதனுடைய உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு. ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசுவேன் நான். சில ஆரம்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஜோதிட விதி, ஜோதிடத்தை வச்சு ஏமாத்துறது, இதெல்லாம் பார்த்தா எனக்கு கோவம் வந்துடும். அதெல்லாம் பேசுவோம். ரெண்டாம் இடம்னா துடிப்பாக பேசக்கூடியவர்கள், யாருக்கும் பயப்படுறதில்லை. இந்த ஃபீல்டில் அவன் ரெண்டாயிரத்தி ஒன்றுலலாம் ரெண்டுலலாம் போல்ட்டாக டிவிலே பேசுவேன். அது தோஷமா? ரைட். ஏழாம் இடம்னா கணவன் மனைவி ஹேண்ட்லிங், அது தோஷம். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது திடுதிப்பென்று ஒரு முடிவெடுத்து கீழே விடுறது, அடிபடுறது, அது தோஷம். நாலாம் இடம்ங்கிறது வாகனம், இந்த மாதிரி நாலாம் இடம் சுகத்தை அனுபவித்தல், அதில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய முரண்பாடு அல்லது அதில் ஒரு வேகம். பன்னிரெண்டாம் இடம் அயனசயனம் போகஸ்தானம். இந்த பாவங்கள்லாம் குறிச்சிருக்கிறாங்க. இதனால் எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகும்னு அந்த ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணணும். சரிங்களா? செவ்வாய் தோஷம் என்னதான் செய்யும்? செவ்வாய் செவ்வாய் தோஷம். ஐயா என்னுடைய சேவை எப்போதும் உங்கள் மகளுக்கு தேவை. சரிங்களா? கண்டிப்பாக உண்டு. நான் ரிசர்ச் பண்ணி ஒரே இடத்துலயே உட்காந்து நிறைய ஜாதகங்களை பார்த்து என் கூட படித்த ஒரு பொண்ணு எம்எஸ்சி அஸ்ட்ராலஜி படிக்கும்பொழுது அவங்க புவனேஸ்வரின்னு நினைக்கிறேன், ஈரோடு. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்குன்னு எடுத்தாங்க. எனக்கு இருக்கு, என் மனைவிக்கு இல்லை. அவங்க சர்வே பண்ணி இந்த ஜாதகத்தை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா தானே இருக்கும்.
தனுசு ராசி, கணவர் உத்திராடம், மகன் சிம்மம். இரண்டு வருடங்களாக பிரிந்து வாழ்கிறோம், சேர்ந்து வாழ வாய்ப்புள்ளதா? ராசி மட்டும் வச்சு சொல்ல முடியாது சாமி. டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கொடுங்க. பரமக்குடி, உள்ளூரில் வரன் அமையுமா வெளியூரில் அமையுமா? அது ஏற்கனவே பதில் போட்டேன் நான். மணிசையா, ரச்சி பொருத்தம், காதல் திருமணம் இளம் தலைமுறையினருக்கு சிறப்பான வழிகாட்டல்ங்கிறார். அதாவது ரச்சி பொருத்தம் இல்லாம கல்யாணம் இது வரைக்கும் பொருத்தம்னு வரும்பொழுது அந்த காலத்துல அந்த ரஜ்ஜி இல்லைன்னா பண்ணியிருக்க மாட்டாங்க, சரியா? ஆக அதனால அந்த அவங்க அது வந்து இன்னமும் ரஜ்ஜி தட்டுது ரஜ்ஜி தட்டுதுன்னு சொல்லிட்டே போறாங்களே ஒழிய, எங்கேயாவது ரஜ்ஜி தட்டி இறந்து போனவங்க உண்டால், அது கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல ரெண்டே மாசத்துல மூணே மாசத்துல கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? எல்லாருமே அந்த வட்டத்துக்குள்ளார இருந்து ரஜ்ஜை பார்த்து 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 தூக்கி ஓரமா வச்சிருவாங்க. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு அஸ்ட்ராலஜர் எழுதி கொடுப்பாரு. அப்ப ரஜ்ஜெல்லாம் எது எது தட்டுதோ அதெல்லாம் விளக்கிடுவாங்க. யோனி பொருத்தம் எது எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் விளக்கிடுவாங்க. வேதை விளக்கிடுவாங்க, மீதியை கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு என்ன செய்யறாங்க, நீங்க அந்த நட்சத்திரத்தை மட்டும் தேடி போய் கல்யாணம் பண்ணி அதுல பிரிவினையானவங்களும் இருக்காங்க, அதுல இறந்து போனவங்களும் இருக்காங்க. எங்க பொருந்தும் நட்சத்திரத்திலேயே. பொருந்தாத நட்சத்திரங்களை திருமணம் செய்தவர்களை ஆய்வு செய்யணும். பொருந்தாத நட்சத்திரம் என்று ரஜ்ஜு தட்டக்கூடிய ஜாதகங்கள் திருமணம் இப்ப என்கிட்ட என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்ததுன்னு சொல்றேன். வயசானவங்க, என்னோட வயசுல பெரியவங்கள்லாம் திருவாதிரை, திருவோணம், எட்டாம் ராசி பொருத்தம் கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்களே. மணி ஐயா வயசு இருக்கு அவருக்கு. ஆக தயவு செய்து நட்சத்திர பொருத்தம் காமனா எடுத்துக்கங்க. அது இந்த காதலர்கள் பாவம், அந்த ரச்சி தட்டினால் மரணமாங்கிறதுல நானூறு ஐநூறு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அப்ப நானே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட காதலர்களுக்கு ஆறுதல் சொல்லி அது மாதிரி ரிசர்ச் பண்ணோம், ஆராய்ச்சி பண்ணோம், அப்படிலாம் ம மரணம் சம்பவிக்கலன்னு தைரியத்தை கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் வழிகாட்டியாக நாம் இன்னொரு கேள்வி பதில் நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.